ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பால் வச்சு ரெண்டு ஈஸியான சூப்பரான snacks நம்ம செய்ய போகிறோங்க, paal laddu. இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சென்னா எடுக்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான். ஒரு கப் பாலை கொதிக்க வச்சு, கொதிக்கும் போது எலுமிச்சை பழ சாறு சேர்த்து அதுக்கப்புறமா அதை வடித்து இந்த மாதிரி வந்துடும் திரி திரியாக. அதை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து சென்னா இருக்குன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படின்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம பிழிஞ்செடுத்த இந்த சென்னாவை அப்படியே வந்து வெறுமனா மைதா மட்டும் சேர்த்து மிக்சியில் போட்டு இப்படி ஒரு 2 அடி அடித்து எடுத்தோம்னா இது சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வெளியில் ஒரு தட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது நல்லா சாஃப்டாயிரும். ஸ்டார்டிங்கில் முழுக்க முழுக்க இது ரசகுல்லா ப்ராசஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரசகுல்லா கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் சரி, இதை செய்கிற விதமும் சரி. இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இந்த சென்னாவை இப்படி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து இந்த மாதிரி நல்லா ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்த அப்புறமா கையில் லைட்டாக தண்ணியோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நம்ம இதை குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாகவே பாதி வரைக்கும் இது ரசகுல்லா ப்ராசஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னென்னா நம்ம வந்து சென்னாவை வந்து எடுத்து எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே போல். ஆனால் ரசகுல்லாவில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சென்னாவை கையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம ரசகுல்லா செய்யலாம். இது வந்து நம்ம மிக்சியில் செய்கிறது. இந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ கையில் இந்த மாதிரி கொஞ்சம் மாவோ இல்லை எண்ணெயோ தண்ணியோ ஏதாவது கொஞ்சம் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக எடுக்கிற இந்த பால் எல்லாத்தையும் இப்படி பாருங்கள், ஒரு ஓரமாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணிக்கணும் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இதையே நம்ம என்ன பண்ணுவோம், ரசகுல்லா செய்யும் போது இதை அப்படியே நம்ம சீரால போட்டு எடுத்தோம்னா நல்லா பெருசு பெருசாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராசஸில் இது வரும். ஒரு பேன் வச்சு அதில் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரையை போட்டுக்கலாம். இதில் அப்படியே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியையும் ஊற்றி சர்க்கரையை ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதுன்ற அளவுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணலாம். சூடு பண்ணி இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரையை கரைய விட்டுக்கலாம். இதோட கூடவே ஏலக்காய் பவுடர் சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஆப்ஷனல் மட்டும்தான், தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு லைட்டாக கரையட்டும், மற்றபடி வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்ச உடனே நாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை இதுக்குள்ளே போட்டு இப்போ கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்ச அப்புறமா இது நல்லா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதாங்க ரசகுல்லா. ஆனால் ரசகுல்லாக்கு அப்புறமா அடுத்த ப்ராசஸ் நம்ம இதில் செய்யணும். இந்த பேர் வந்து ஒடிஷாவில் சென்னா கஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இது சென்னால செய்கிறது பாருங்கள். இதுதான் ரசகுல்லா. ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த சீரா வந்து லைட்டாக இப்படி தண்ணி மாதிரி இருக்கும். ஒடிஷாவில் வந்து இதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படியே வச்சுருவாங்க. அந்த தண்ணியிலேருந்து அப்படியே புழிஞ்சிட்டு கொடுப்பாங்க. நிறைய அதிகமாக புளியாமல் ஓரளவுக்கு புழிஞ்சு கொடுப்பாங்க வெயிட் போட்டு.
இதுதான் ரசகுல்லா. இப்போ நம்ம இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். எந்த அளவுக்குன்னா இந்த சீரா வந்து ஃபுல்லாக கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு பூந்தி ஐட்டம்ஸு இல்லை வேறு ஏதாவது செய்யும் போது எப்படி திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு சீராவை கொண்டு வருவோம், அந்த மாதிரி. அதாவது இப்போ ஜிலேபி எல்லாம் செய்யும் போது எப்படி அந்த மாதிரி வந்து நம்ம இதை கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்து கொண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே மூடி போட்டு மறுபடியும் வேக வைக்கலாம். இதோட கலரும் சேஞ்ச் ஆகும். ப்ளஸ் சாப்பிட்றதுக்கு அதோட அப்படியே நம்ம வந்து paal laddu சாப்பிட்ற மாதிரி அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ இது நல்லா வந்து வேகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியை பாருங்கள், ரொம்ப வந்து அப்படியே நம்ம எப்படி தண்ணி ஊற்றணுமோ அதே மாதிரி இருக்குங்களா. அதாவது நம்ம சர்க்கரை கரைஞ்ச அப்புறமா எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்னா இந்த இடத்துல நீங்கள் இதை நிப்பாட்டிட்டு கூட ரசகுல்லாவாக சாப்பிடலாம். ஆனால் ரசகுல்லா நிறைய பேருக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி பால் ஸ்வீட்டில் paal laddu இந்த மாதிரி செய்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த சீரா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இது மாதிரி கெட்டியாக கெட்டியாக இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே அந்த சீரா வந்து போயிடும். அதுக்கப்புறமா இதை வந்து வெயிட் போட்டு ஒடிசாவில் விற்பாங்க. இந்த மாதிரி சென்னா கஜா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஒடிசாவில். இதில் ஏலக்காய் பவுடர் சேர்த்து அந்த சீரா வந்து மொத்தமாக வந்து இந்த ரசம் இந்த பாலுக்குள்ளே ஃபுல்லாக போய் அப்சர்வ் ஆகுற அளவுக்கு கம்மியான அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கணும். பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு என்ன ஆகும்னா அந்த சீரா வந்து இப்படி ஒட்டிக்கும் மொத்தமாக இதுக்குள்ளே. இப்போ இந்த பால் வந்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் பாலில் வந்து நம்ம செய்கிறதுனால பால் குடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் கொஞ்சமாக ஒரு கப்பு பால் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக அளவில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செஞ்சு கொடுக்கலாம். சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் செய்யலாம். நான் வந்து எப்படி இதை செய்வாங்க ஆக்சுவலின்றதை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். மற்றபடி நீங்கள் வந்து வீட்டில் செய்யும் போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. வாவ், செம்ம சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. சென்னா கஜா வந்து ஒடிசாவில் கண்டிப்பாக ஃபேமஸ்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒடிசாவில் நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் சென்னையில் தான் செய்வாங்க. அதில் இதுவும் ஒன்று. இப்போ அடுத்த லட்டு செய்கிறதுக்கு பால் பவுடர் நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து கரண்டியில் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிகள் எதுவும் இல்லாமல். அடுப்பு மேலே ஒரு சின்ன பேன் வச்சு இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். நல்லா வந்து நெய் சூடானதுக்குள்ளே நாம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக இங்கே நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் paal laddu செய்ய போகிறோம். இதுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு. ஒரு சிலருக்கு வந்து நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் பிடிக்காது, ஒரு சிலருக்கு அதிகமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த பாலோட பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே அப்படியே ஊற்றி இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடுங்க. இதை கலக்கும் போதே அந்த நெய்யில் வந்து இந்த பால் பவுடர் முழுசாக மிக்ஸ் ஆகிடும். எல்லாம் சேர்த்து ஒன்றா நெல் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா இது வந்து நல்லா கெட்டியாகிடும். இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் ஆகிடுச்சு. நெய் சூடாக இருக்குது இல்லைங்களா, அதனால நான் கையை வைக்கல. இப்போ மிக்ஸ் பண்ண அப்புறமா அதுக்குள்ளே கொஞ்சம் சில்லுன்னு ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கையில் வந்து மிக்ஸ் பண்ணலாம். இதில் இருக்க நெய் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு 3 ஸ்பூன் நெய் வந்து ஒரு கப்புக்கு ஒரு 3 ஸ்பூன் நெய் கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் நீங்கள் இது சூடாக இருக்கும் போதே இதில் ஒரு ஸ்பூன் அப்படியே பச்சையாக நெய்யை ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே வந்து அப்சர்வ் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த லட்டு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு தினமும் ஈவினிங் டைமில் ஒன்று ஒன்று கூட கொடுக்கலாம். முக்கியமாக வந்து பால் சாப்பிட மாட்டேன்றாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, பால் வந்து சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க, குழந்தை பால் கொடுத்தா குடிக்க மாட்டேன்றாங்க அந்த மாதிரி சொல்லி. ஆனால் நமக்கு முக்கியமான ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்னா நம்ம கண்டிப்பாக பால்னு தான் சொல்லுவோம். அதனால் பால் குடிக்கலன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக குழந்தைங்க வளர்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி snacks லாம் செய்யலாம். வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு லடு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கூடிய சீக்கிரமே 2000 வீடியோஸ் வந்து வந்துடும் பக்கத்தில். மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லடு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.